Mithuna Rasi விடாமுயற்சி தான் வெற்றியை தரும் அப்படிங்கிறத தாரக மந்திரமா வச்சுக்கிட்டு வாழக்கூடியவங்க. நம்ம உழைச்சா மட்டும்தான் வாழ்க்கையில முன்னேற முடியும். கடவுள் வந்து துணை மட்டும்தான் வருவாங்க, கடவுள் வழிகாட்டுவாங்க. அதற்கான உண்மையான உழைப்பை நம்ம தான் போடணுங்கிறத உணர்ந்தவங்க தான் மிதுன ராசிக்காரங்க. எப்பவுமே எல்லாருக்கும் உதவி செய்யக்கூடியவங்க. ஆனா இவங்களுக்குன்னு உதவின்னு எதிர்பார்க்கிறப்ப யாருமே இல்லாம ஓடி போயிடுவாங்க. இப்போ ஒருத்தவங்க நமக்கு உதவி செய்யல, நம்ம கிட்ட எல்லா உதவியும் வாங்கிட்டாங்க அப்படின்னா கூட திரும்பவும் வந்து உதவி கேட்டு யாராவது வந்தா நம்ம என்ன பண்ணுவோம்? தட்டி கழிப்போம். அன்னைக்கு நான் அவ்வளவு செஞ்சேன், அவ்வளவு எதிர்பார்த்தேன், யாராவது உதவி செஞ்சீங்களான்னு சொல்லி நம்ம யோசிப்போம் இல்லையா? ஆனா மிதுனம் வந்து கொஞ்சம் கூட அதை மனசுல வச்சுக்காம திரும்பவும் உதவி செய்யக்கூடியவங்க. அதாவது பிரதிபலன் எதிர்பார்க்காம உதவி செய்யறதுல மிதுன ராசிக்காரங்களை அடிச்சுக்க ஆட்களே கிடையாதுங்க. மிதுன ராசி ஒரு சில நேரங்கள்ல யோசிப்பாங்க, நமக்கு புத்தி இல்லையா என்னன்னே தெரியலையே, நம்மளால மட்டும் ஏன் மத்தவங்க வந்து உதவி கேட்டா மறுக்க முடியல அப்படின்லாம் யோசிப்பீங்க. ஆனா நினைச்சதை சாதிக்க கூடியவங்க இந்த மிதுன ராசிக்காரங்க. இவங்களுடைய பழக்க வழக்கம் அப்படிங்கிறது மத்தவங்களுக்கு ரொம்பவே உபயோகமானது. அது மட்டும் இல்லாம புத்தி சாதுரியத்தால இவங்களை அடிச்சுக்க ஆட்களே கிடையாதுங்க. ஏன்னா புதன் பகவானை அதிபதியாக கொண்டிருக்கிறதுனாலயே இவங்களுடைய புத்திசாலித்தனத்தை யாராலையுமே ஈடு இணை கட்ட முடியாதுங்க. எப்பவுமே எதிர்காலத்தை மனசுல வச்சுக்கிட்டு தான் செயல்படுவீங்க. இருந்தாலும் நிறைய இடங்கள்ல நீங்க ஏமாந்து போறதுக்கு காரணம் எல்லாரையும் நம்புறது. இப்படிப்பட்ட குணாதிசயங்கள் கொண்ட மிதுன ராசிக்கு ஜூலை மாதத்திலிருந்து ஒரு நல்லதொரு மாற்றம் உங்க வாழ்க்கையில நிகழப்போகுது. மிதுன ராசிக்கு அதிர்ஷ்டம் கொட்ட போகுது, அற்புதமான யோகம் வரப்போகுது. மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் கிரக நிலை அப்படின்னு பார்த்தோம்னா ஐன ஜைன போகஸ்தானத்துல சுக்கிர பகவான், ராசியில சூரிய பகவான், குரு வந்து தன வாக்கு குடும்பஸ்தானத்துல, ராசியில சூரிய பகவான், அவர் கூடவே குரு பகவான். தன வாக்கு குடும்பஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் புதன் பகவான், தைரிய வீரிய ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் பகவான், அவர் கூடவே கேது பகவான், பாக்கியஸ்தானத்துல சனி பகவான் மற்றும் ராகு பகவான் அப்படின்னு கிரகங்கள் வலம் வராங்க. கிரக மாற்றம் அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு பாக்கியஸ்தானத்துல சனி வக்ரமாகறாருங்க. மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு தன வாக்கு குடும்பஸ்தானத்துல புதன் பகவான் வக்ரமாகிறார். பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு ராசியிலிருந்து சூரியன் தன வாக்கு குடும்பஸ்தானத்துக்கு மாற்றமாகிறார். பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு புதன் பகவான் தன வாக்கு குடும்பஸ்தானத்திலிருந்து ராசிக்கு மாறாருங்க. இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு ஐன ஜைன போகஸ்தானத்திலிருந்து sukiran ராசிக்கு மாறார். இருபத்தி ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு தைரிய வீரிய ஸ்தானத்திலிருந்து செவ்வாய் சுகஸ்தானத்துக்கு மாறாருங்க. எல்லாவற்றையும் கவனமாக கையாளக்கூடிய உங்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது பலவிதமான பிரச்சனைகள், மன வேதனைகள்ல இருந்து எல்லா விதங்கள்லையும் பலன் கொடுக்க போகுதுங்க. இத்தனை நாளா மன வேதனையில இருந்துப்பீங்க.
எந்த ஒரு காரியத்திலையுமே சரியான பலன் கிடைச்சிருக்காது. நண்பர்கள் கூட எதிரிகளா மாறி இருப்பாங்க. குடும்ப உறவுகள் எல்லாம் கசந்து போயிருக்கும். பயண சுமை அதிகமா இருந்திருக்கும். பிரச்சனைகளால தூக்கம் இல்லாம இருந்திருப்பீங்க. கடன் சுமை உங்க நிம்மதியை கெடுத்திருக்கும். ஆனா இப்போ உங்க அற்புதமான பலன்களை பெற போறீங்க. வருமானம் அப்படிங்கிறது அதிக அளவுல நீங்க பெற போறீங்க. தொழில் ஸ்தானத்துல சுக்கிர பகவான் உச்சம் பெற்றிருக்கிறதுனால சூரியன், புதன், ராகுவுடைய சேர்க்கையினால தடைகள் எல்லாத்தையுமே தகர்த்தெறிய போறீங்க. தொழிலில் இருந்த தடைகள் நீங்கி உங்களுடைய முயற்சிகள்ல படிப்படியாக முன்னேற்றம். நீங்க தொட்டது எல்லாமே துளங்க போகுதுங்க. தொட்டது எல்லாமே பொன்னா மாறப்போகுது. எந்த ஒரு விஷயத்திலையுமே வெற்றி பெற போறீங்க. உங்களுடைய ராசிநாதன் புதன் பகவான் நீச்சமாய் இருக்கிறதுனால அந்த நீச்சபங்க ராஜயோகத்தை ஏற்படுத்தி இருக்கார். உங்களுடைய நிர்வாக திறமை மற்றும் புத்திசாலித்தனத்தால எல்லா விதங்கள்லையும் வெற்றி லாபத்தை அடைய போறீங்க. பணியிடங்கள்ல மாற்றம், வெளிநாடு சம்பந்தப்பட்ட முயற்சிகளை எதிர்பார்த்த ஆதாயம் கிடைக்க போகுது. நீங்க எதிர்பார்த்தபடியும் புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்க போகுது. அரசு பணிகள்ல இருக்கவங்களுக்கு நீங்க எதிர்பார்த்த இடத்திற்கு இடமாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லா விதங்கள்லையும் நிச்சயமா கிடைக்க போகுது. அது மட்டும் இல்லாம சொந்தமா தொழில் செய்யக்கூடிய மிதுன ராசிக்காரங்க ஆண்களோ பெண்களோ, சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ, தொழிலை நல்ல முன்னேற்றத்தை பார்க்க போறீங்க. காதல் உறவுகள்ல வெற்றி கிடைக்க போகுது. நீண்ட காலமாக திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏற்கனவே விவாகரத்தானவர்கள் கூட மறுமணம் ஆவதற்கான வாய்ப்பு இருக்குங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேரு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பத்திலையும் சுப நிகழ்ச்சிகள் நடைபெற போகுதுங்க. கணவன் மனைவி உறவுல அந்யோன்யம் அதிகரிக்க போகுது. வாழ்க்கை துணையால நல்ல ஆதாயம் கிடைக்க போகுதுங்க. நிலம் வாங்க போறீங்க, வீடு வாங்க போறீங்க, வண்டி வாகனம் ஆகியவை வாங்கி சொத்துக்களை சேர்க்கிறதுக்கான அதிக வாய்ப்பு இருக்கு. தடைப்பட்ட வீட்டு வேலைகளை மீண்டும் தொடங்கி புதுசா பால் காய்ச்ச போறீங்க. வழக்குகள்ல உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்க போகுது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில நல்ல முன்னேற்றம் இருக்க போகுது. உங்களுடைய ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் அக்கறை வச்சுக்கோங்க. மற்றபடி எல்லா விதங்கள்லயுமே உங்களுக்கு நல்லதே நடக்க போகுதுங்க. மேலும் உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பணிகள்ல ஆர்வம் அதிகரிக்கும். மேலதிகாரிகள் கிட்ட பாராட்டுகளை பெறுவீங்க. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் சின்ன தொழில கூட அரசு கடன் கிடைக்கும். குடும்ப தலைவிகளை பொறுத்த வரைக்கும் பண வரவுல இந்த பிரச்சனைகள் மறைய போகுது. தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் கூடுவதனால இருவரும் தங்களுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலத்திற்காக திட்டம் தீட்டுவீங்க. கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் யாரிடமுமே எடுத்தெறிஞ்சு பேச வேணாங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் நீங்க நினைச்ச மதிப்பெண்களை பெறுவதற்கு வகுப்பு தேர்வுகள்ல டீச்சர்ஸ் உடைய ஆலோசனை ஏற்று நடந்துக்கோங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரங்க திங்கட்கிழமைகள் தோறும் மகாலட்சுமி தாயாருக்கு முல்லை மலர் மாலை சாற்றி வழிபாடு செய்ய நிலைத்த செல்வம் செல்வாக்கு கிடைக்கும். சோ இப்ப பார்த்தது வந்து மிதுனராசிக்காரர்களுக்கு தலைப்பு பார்த்திருப்பீங்க. எவ்வளவுதான் வந்துட்டு அழுதாலும் புரண்டாலும், அதாவது கதறி கதறி கடவுள்கிட்ட அழுதாலும் ஒரு சில விஷயங்களை மாத்த முடியாதுன்னு இருந்ததை நூறு சதவீதம் உங்களுக்கு நல்ல தலையெழுத்தை மாத்தி கொடுக்க போகுது. அதுதான் இப்ப நம்ம சுருக்கமா பார்த்திருக்கோம். இப்ப நம்ம விரிவா நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. mirugasirisham நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம், thiruvathirai நட்சத்திரம் punarpoosam நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம், முதல்ல இருக்கக்கூடிய mirugasirisham நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் நட்சத்திரத்துல இருக்கக்கூடிய உங்களுக்கு இனி வந்து யோகமான காலகட்டம் ஸ்டார்ட் ஆகுது. உங்களுடைய நட்சத்திரநாதன் செவ்வாய் ஜூலை மாதத்துல வக்ர நிவர்த்தியாகி ராசிக்குள்ளேயே சஞ்சாரம் பண்றதுனால உங்களுடைய செயல்பாடுகள்ல முழுமையான கவனம் தேவை. எல்லா விதங்களையும் வெற்றி தொடரும். எதிர்மறையான பலன்களை மட்டுமே பார்த்துட்டு வந்த நீங்க இனி நேர்மறையான பலன்களை அனுபவிக்க போறீங்க. புதன் பகவானுடைய சாதகமான சஞ்சரிப்பினால சங்கடங்கள்ல இருந்து வெளிவர போறீங்க. உழைப்புக்கேற்ற உங்களுடைய முயற்சிக்கேற்ற லாபம் கிடைக்க போகுது. தொழில் இருந்த நெருக்கடிகள் விலகுது. குடும்பத்துல முன்னேற்றமான நிலை கிடைக்குதுங்க. விரயஸ்தானத்துல குரு பகவான் சஞ்சாரம் பண்றதுனால பல வழிகள்ல வரவு கிடைக்கும். ஒரு சிலருக்கு புதுசா இடம் வாங்குவீங்க, வண்டி வாகனம் வாங்குவீங்க. குருவுடைய பார்வை அப்படிங்கிறது ஆறு மற்றும் எட்டாம் இடங்களுக்கு இருக்கிறதுனால உடல்நிலை சீராகுது. எதிர்ப்புகள் வழகுது எதிர்ப்புகள் விலகுது. கோர்ட்டு கேஸ் வழக்குகள் கூட உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கொடுக்குதுங்க. மறைந்திருந்த உங்களுடைய செல்வாக்கு வெளிப்படுதுங்க. திட்டமிட்டு செயல்பட தொடங்குவீங்க. குடும்ப உறவு பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்கிடையே இடைவேளை அப்படிங்கிறது மறைய போகுது. அந்யோன்யம் அதிகமாகுது. சேமிப்பு உயரப்போகுது. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் பிள்ளைகளுடைய நலனை மனசுல வச்சுக்கிட்டு திட்டமிட்டு செயல்பட தொடங்குவீங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல கூடுதல் கவனம் தேவைங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராசிரமம் நாட்கள்ல எங்கும் கவனம், எதிலும் கவனம். இதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ஜூலை மாதம் இருபத்தி மூணு, இருபத்தி ஏழு இந்த நாட்களை உங்களுடைய சுப காரியங்களோட தொடக்கத்துக்கு பயன்படுத்திக்கோங்க. இந்த நாள்ல நீங்க எது செஞ்சாலும் சரிங்க, அது நல்ல விதத்துல முடிஞ்சு வரும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அணு தினமும் நரசிம்மரை வழிபாடு செய்ய நன்மைகள் மட்டுமே நடந்தேறும். அடுத்து thiruvathirai நட்சத்திரம். எதிர்காலத்தை மனசுல வச்சுட்டு செயல்படக்கூடிய உங்களுக்கு இனி நடக்கிறது எல்லாமே நன்மையாகவே நடக்க போகுது. ஜீவனஸ்தானத்துல சஞ்சாரம் பண்ணக்கூடிய ராகு தொழில் வியாபாரத்துல ஆதாயத்தை ஏற்படுத்துறார். பணியாட்களை பொறுத்த வரைக்கும், அதாவது ஒருத்தர் கீழே வேலை பார்க்குறீங்க, தனியார் துறையோ அரசாங்க துறையோ இல்ல ஒருத்தர் கீழே கை கட்டி சம்பளம் வாங்கக்கூடிய கூலி வேலை செய்தாலும் சரி, உங்களுக்கு ஒத்துழைப்புங்கிறது கிடைக்குங்க. எதிர்பார்த்த வரவு வரும். குடும்பத்துல நிம்மதியான சூழல் உண்டாகுது. பாக்கியஸ்தானத்துல சஞ்சாரம் பண்ணக்கூடிய சனி பகவான் உங்களுடைய வாழ்க்கையை வளமா மாத்தி கொடுக்கிறார். நெருக்கடிகள் இல்லாம பண்றாரு. தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் அதிகமா கொடுக்கிறாருங்க. உடல் நிலையில நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார். வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான நிலையை உண்டாக்குறாருங்க. அடுத்ததா விரயஸ்தானத்துல சஞ்சாரம் பண்ணக்கூடிய குரு பகவான் நான்கு ஆறு எட்டாம் இடங்களை பார்க்கறதுனால கடந்த மாதம் அஷ்டம சூரியனால ஏற்படுற நெருக்கடிகள் கூட இப்ப விலக ஆரம்பிக்குது. தாய் வழி உறவு உங்களுடைய வேலைகள்ல பங்கெடுப்பாங்க. அலைச்சலும் மன உளைச்சலும் இனி இல்லாமல் போகுதுங்க. உடலில் ஏற்படுற பாதிப்புகள் விலகுது. கூட வேலை பார்க்கறவங்க கிட்ட ஆதரவு கிடைக்குது. உங்களுடைய செல்வாக்கு உயருது. அலுவலகத்துல உங்களுக்கு இருந்த பிரச்சனைகளுக்கு முடிவு கிடைக்குதுங்க. அடுத்து புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சாதகமா சஞ்சாரம் பண்றதுனால திட்டமிட்டிருந்த வேலைகள் எல்லாமே திட்டமிட்டபடியே நடத்தி முடிச்சுக்க போறீங்க. ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேருது. கலைஞர்களுக்கும் சரி வியாபாரிகளுக்கும் சரி புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்குதுங்க. அடுத்து ஜென்ம ராசிக்குள்ள லாபாதிபதி செவ்வாய் பகவான் சஞ்சாரம் பண்றதுனால செயல்பாடுகள்ல பதட்டம் இருக்கும். அதனால கொஞ்சம் மனக்குழப்பம் உண்டாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இதனால பதட்டப்படாம இருந்தீங்கன்னாக்கா மனக்குழப்பம் எல்லாமே இடம் கொடுக்காம நடந்துக்கலாம். உங்களுடைய முயற்சிகள்ல உறுதியாக இருப்பது உங்களுடைய நிலையை உயர்த்தி வைக்கும். அடுத்து அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் தலைமையுடைய பாராட்டுகளையும் நீங்க எதிர்பார்த்த பொறுப்புகளும் கிடைக்க பெறுவீங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல கூடுதல் கவனம் தேவைங்க. உழைப்பாளர்களை பொறுத்த வரைக்கும் வேலைப்பளு கொஞ்சம் அதிகமா இருக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராசிரமம் தினங்கள்ல எங்கும் கவனம், எதிலும் கவனம். இதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ஜூலை மாதம் இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு இந்த நாட்களை உங்களுடைய சுபகாரியங்களோட தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க, நல்லதே நடக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அணு தினமும் விஷ்ணு மற்றும் துர்க்கை அம்மனை வழிபாடு செய்ய வாழ்க்கையில நன்மைகள் மட்டுமே நடக்குங்க. வளமான நலமான வாழ்க்கை அமைய பெறுவீங்க. அடுத்து punarpoosam நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம். புத்தி சாதுரியம் அதிகமா இருக்கக்கூடிய உங்களுக்கு இனி யோகமான காலகட்டம் ஸ்டார்ட் ஆகுது. கடந்த காலகட்டத்துல ஏற்பட்ட நெருக்கடிகள் கூட, பிரச்சனைகள் கூட இனி நீங்க போகுதுங்க. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் நீங்க நினைச்ச வேலையை நினைச்ச மாதிரியே நடத்தி கொடுக்குறாருங்க. தொழில முன்னேற்றத்தை கொடுக்கிறார். உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகளுக்கு முடிவு கொண்டு வரார். பணியாட்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒத்துழைப்பு கிடைக்கும். சகோதரர்களை பொறுத்த வரைக்கும் தக்க சமயத்துல உங்களுக்கு உதவி புரிவாங்க. புதுசா இடம் வாங்குவீங்க, வீடு கட்டுவீங்க. உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றியாக மாறுது. இழுபறியாக இருந்து வந்த வழக்குகள் கூட முடிவுக்கு வருதுங்க. உங்களுடைய நட்சத்திரநாதன் குரு விரயஸ்தானத்துல சஞ்சாரம் பண்றதுனால சுப செலவு அதிகமாகும். செலவுக்கேற்ற வரவும் இருக்குங்க. குடும்பத்துல மகிழ்ச்சி நிலவுதுங்க. உங்களுடைய உடல்நிலை சீராகுது. சமூகத்துல உங்களுடைய செல்வாக்கு அந்தஸ்து உயருதுங்க. குறிப்பா உங்களுக்கு வர வேண்டிய பணம் கைக்கு வரும். வெளிநாட்டு முயற்சிகள் எல்லாமே சாதகமா முடிஞ்சு வருதுங்க. உங்களுடைய ராசிநாதன் புதன் பகவான் சாதகமா சஞ்சாரம் பண்றதுனால புத்திசாலித்தனமா செயல்பட்டு நினைச்சதை சாதிப்பீங்க. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகுது. பணியாட்களை பொறுத்த வரைக்கும் வேலையில் இருந்த நெருக்கடிகள் நீங்குதுங்க. சிறு வியாபாரிகளாக இருந்தா கூட சரிங்க, புதிய முதலீடுகள்ல யோசிச்சு முதலீடு செய்யுங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் பொது தேர்வுகள் பொறுத்த வரைக்கும் டீச்சர்ஸ் உடைய ஆலோசனை ஏற்பது, படிப்புல கவனம் செலுத்துவது ரொம்ப நல்லதுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் நாட்கள்ல எங்கும் கவனம், எதிலும் கவனம். இதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ஜூலை மாதம் இருபத்தி ஒன்னு, இருபத்தி மூணு இந்த நாட்களை உங்களுடைய சுப காரியங்களோட தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க, நல்லதே நடக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அணு தினமும் மகாவிஷ்ணுவை வழிபாடு செய்ய வாழ்க்கையில நன்மைகள் அப்படிங்கிறது தொடர்ந்து நடக்குங்க. சோ இப்ப வரைக்கும் பார்த்தது பொது பலன்கள் மற்றும் நட்சத்திர பலன்களை பார்த்திருக்கோம். இன்னும் கூடுதல் தகவல் சொல்லணும்னா விடாமுயற்சி இருக்கிற வரைக்கும் எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் ஓரளவுக்கு சமாளிக்க முடியும். உங்களுக்கு சுக்கிர பகவானுடைய சஞ்சாரம் இருக்கிறதுனால பேச்சுல இனிமையும் சாதுரியத்தையும் கொடுக்கிறார். எடுத்த காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமா முடிஞ்சு வரும். சொத்து, மனை, வீடு சம்பந்தப்பட்ட காரியங்களை தடை தாமதங்கள் விலகுது. அடுத்தவர்களுடைய பிரச்சனைகளை மட்டும் கொஞ்சம் தலையிடாமல் இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. மற்றபடி தொழில் வியாபாரத்தில் இருந்த மந்தத்தன்மை மறையுது. வருமானம் அப்படிங்கிறது வழக்கத்தை விட கூடுதலா கிடைக்குங்க. உத்தியோக பணிகள் இருக்கவங்களுக்கு எந்த ஒரு வேலையுமே முழு கவனத்தோடு ஈடுபடுவது ரொம்ப நல்லது. எடுத்த வேலையை சரியான நேரத்துல திட்டமிட்டு செயல்படுத்துவது ரொம்ப ரொம்ப நல்லது.
மேலும் வேலை சம்பந்தமா பிரயாணம் போயிட்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. குடும்பத்துல இருக்கவங்கள அனுசரிச்சு நடந்துக்கோங்க, ரொம்ப நல்லது. கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த இடைவெளி குறையுதுங்க. பிள்ளைகளுடைய எதிர்காலம் பற்றின சிந்தனை அதிகமாகுது. உறவுக்காரர்கள் வழியில மன கசப்பு மறையுதுங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் எடுத்த காரியங்களை திட்டமிட்டு செயல்படுத்துவது நல்லது. பண வரத்து அப்படிங்கிறது எதிர்பார்ப்பை விட கொஞ்சம் கூடுதலாகவே கிடைக்குங்க. கலைத்துறையில இருக்கவங்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்க பெறுவீங்க. வேலை பளு அப்படிங்கிறது குறையுது. உழைப்பு வீணாகுதுங்க அப்படின்னு கவலைப்பட்ட உங்களுக்கு உழைப்புக்கேற்ற உயர்வு உண்டு. அரசியல் துறையில் இருக்கவங்களுக்கு இறுக்கமான சூழல் நீங்கி மகிழ்ச்சி உண்டாகுதுங்க. சந்தோஷமா வெளியில போயிட்டு வருவீங்க. எல்லா காரியங்கள்லயுமே அனுகூலமான பலன் உண்டு. மனக்கவலை நீங்கி நிம்மதி உண்டாகுது. பொன் பொருள் சேருது. வண்டி வாகனம் வாங்குவீங்க. பூமி மூலம் லாபம் கிடைக்குது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியிலிருந்து வந்த அந்த மந்தத்தன்மை மாறுது. கவனத்தோடு படிக்கிறது ரொம்ப அவசியங்க. எந்த ஒரு வேலையிலையுமே முழு கவனம் செலுத்திக்கோங்க. குறிப்பா எடுத்த காரியங்கள் எல்லாமே வெற்றிகரமா செஞ்சு முடிச்சிருவீங்க. பயணங்களாலையுமே உங்களுக்கு நன்மைகள் உண்டு. மன குழப்பங்கள் நீங்கி தெளிவு உண்டாகும். சாமர்த்தியமான பேச்சுக்கள் மூலம் எல்லா காரியங்களையுமே சாதிச்சுக்குவீங்க. குடும்பத்தோட விருந்து கேளிக்கை நிகழ்ச்சியில பங்கேற்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். தொழில் வியாபாரத்துல சிறப்பா இருக்க போறீங்க. புதிய ஆர்டர்கள் பெறுவதில் உற்சாகமாக ஈடுபட போறீங்க. பழைய பாக்கிகள் வசூல் செய்வதில் வேகம் இருக்கும். குறிப்பா திறமையாக செயல்பட்டு உங்களுடைய வேலை எல்லாமே வெற்றிகரமா செய்து முடிச்சுக்க போறீங்க. மேல் அதிகாரிகள் கிட்ட நல்ல மதிப்பை பெறுவீங்க. குடும்பத்துல இருந்து வந்த டென்ஷன் விலகுது. கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகமாகுது. உடன்பிறப்புகள் வழியிலும் நன்மைகள் ஏற்படுதுங்க. பொதுப்படியா உங்களுக்கு பரிகாரம் அப்படிங்கிறது ராமரை வழிபாடு செய்ய குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் நீங்கி நன்மைகள் உண்டாகும். ஆரோக்கியம் சீராகும். உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் முன்னாடி நாட்களை குறிப்பிட்டோம் இல்லைங்களா? இப்ப வந்து பொதுப்படியா கிழமைகள் சொல்றேன். மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் திங்கள், புதன், வெள்ளி இந்த நாட்களை உங்களுக்கு நல்லதுன்னு தோணக்கூடிய எந்த விஷயமா இருந்தாலும் சரிங்க, இந்த நாட்களை செஞ்சு பாருங்க. நீங்க எதிர்பார்த்ததை விட கூடுதலான நல்ல பலன்களை கொண்டு முடியும். சோ இப்ப வரைக்கும் பார்த்தது பொது பலன்களும் சரி, நட்சத்திர பலன்களும் சரி, பரிகாரங்களும் சரி, மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் ஜூலை மாதம் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது யோகத்தை தொட்டு ஒரு வெளிச்சமான எதிர்காலம் உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுதுங்க. வரக்கூடிய வாய்ப்பை மட்டும் கரெக்டா பயன்படுத்திக்கோங்க. தெய்வத்துடைய முழு அனுகிரகம் உங்களுக்கு பக்க பலமா நிக்குது. ஏன்னா இந்த யோகம் அப்படிங்கிறது மிதுன ராசிக்கு பல்வேறு விதங்கள்ல குறிப்பா உங்களுடைய ராசிநாதனால உருவாகி இருக்கு. ஓகேங்களா? நடக்கிறது எல்லாமே இனி நல்லதாவே நடக்க போகுது. மனசை தளர விடாதீங்க, யாரையுமே நம்பிடாதீங்க. நல்லதே நடக்கட்டும். வாழ்த்துக்கள். மிதுனத்திற்கு நீ மகிழ்ச்சியான காலகட்டம் தான். நன்றி, வணக்கம்.